இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேங்க. இப்போ நான் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்து ஒரு அரை மணி நேரமாக அக்கா ஊற வச்சு கழுவி எடுத்திருக்கேன். தண்ணிலாம் வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ குக்கர் சூடானதும் குக்கரில் எண்ணெய் சேர்த்துக்குங்க. ஒரு சட்டுன்னு காலையில் ஒரு வேலைக்கு போகிறவங்க ஒரு சாதமாக எடுத்துகிட்டு போகலாங்க. இதுக்கு சைடிஷாக ஒரு அப்பளம், இல்லைன்னா ஊறுகாய் கூட போதும், இல்லைன்னா ஒரு பருப்பு வடை, அவ்வளோதான். சில ஒரு பிரியாணி இலை, கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கேன். காரத்துக்கு 2 மிளகாய் ஜஸ்ட் ஒன்று வதக்கி விட்டுக்கலாம். கலர் மாறணும் வேண்டாம், சும்மா ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டால் போதும். இதில் கொஞ்சமாக ஒரு 100 கிராமுக்கு சொரக்காய் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் எடுத்துக்கோங்க. தக்காளி, காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அரிசி எடுத்த கிளாஸ்லேயே ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரு கிளாஸ் பால் எடுத்துக்கோங்க, ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க, கரெக்டாக வரும். இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பால் இருந்தாலும் அதை கலக்கி நான் தண்ணி கலந்து எடுத்திருக்கேன். அப்போ ஒரு கிளாஸ் பால், தேங்காய் பால் எடுத்துக்கோங்க, ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. சாப்பாட்டு அரிசின்றதுனால நம்ம டெய்லி வீட்டுக்கு சாப்பாட்டு அரிசி பொங்குவோம் பார்த்தீங்களா, அந்த அரிசினால் நான் 1க்கு 2 கிளாஸ் தண்ணி அளவு எடுத்திருக்கேன். ரைஸுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி கொதிக்குதுங்க. இந்த டயத்தில் நம்ம உப்பு செக் பண்ணிக்கிறலாம். உப்பு ஒரு கல் கூட தான் இருக்குது. கூட இருந்தாலும் நமக்கு சாதம் கரெக்டாக வரும்போது ரைஸுக்கு உப்பு கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம ரைஸை சேர்த்துக்கலாம். இப்போ கலந்து விட்டுக்கலாம். சாதம் நல்லா நமக்கு கொதிக்குதுங்க. ஒரு கிண்டு கிண்டு விட்டுட்டு நமக்கு ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்முடைய சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்திங்களா, உதிரி உதிரியாக இருக்குது. வீட்டு ரைஸ்லேயே நம்ம இன்றைக்கி டக்குன்னு ஒரு காலையில் ஒரு ஆஃபீஸ் போகிறவங்க டக்குன்னு இந்த லஞ்ச் பாக்ஸ் எடுத்துக்கிறாங்க. நல்லா சாதம் குழையாம தான் இன்றைக்கி நம்ம வீட்டு ரைஸில் நம்ம பார்த்துருக்கோம். பார்த்திங்களா, குழையவே இல்லைங்க.
அக்கா எப்பயும் சொல்கிற மாதிரி தான், குக்கரில் நீங்கள் சாதம் வச்சிட்டிங்களாக்கு நீங்கள் ஆறவும் ரைஸோட இதெல்லாம் போகவும் நீங்கள் ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. கட்டி விழுகாமல் இருக்கும். இல்லைன்னா நமக்கு குக்கரில் வைக்கிற சாதம் நம்ம எப்படி தான் நம்ம உதிரி உதிரியாக சாதம் வச்சாலும் உங்களுக்கு செட்டாகி நின்றுக்குறோம். அதுக்காக தான் நான் அக்கா சொல்கிறது. ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் போகிற அவசரத்தில் இந்த மாதிரி ஒரு ஒன் பாட்டமாக நமக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பிடிச்சிருந்தா Devi's Kitchen ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.